உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பகுதி நேர ஆசிரியர்கள் இவர்கள் வந்துட்டு தங்களுக்கான நிரந்தர பணியை உறுதிப்படுத்த வேண்டும், ஊதிய உயர்வுக்கு உயர்த்த வேண்டும். ஸோ இதுதான் வந்துட்டு கோரிக்கை வைத்து அவர்கள் போராட்டம்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அடுத்து ஒரு விஷயம் நடந்திருக்கு, நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியலை. டெட்டு, அதாவது 2009 வந்துட்டு கம்பல்சரி எஜுகேஷன் ஆக்ட் மூலமாக டெட்டுங்கிறத தேசிய கல்விக் கொள்கையை வந்துட்டு கொண்டு வந்தாங்க. அதில் 2010 தான் தமிழ்நாட்டில் வந்துட்டு அதற்கான தேர்வுகள் நடத்தப்பட்டது. அதாவது டிஆர்பி மூலமாக அந்த தேர்வுகள்லாம் நடத்தப்பட்டு அதன் மூலமாக பணி நியமனமாக செஞ்சாங்க. ஸோ அப்போது வந்துட்டு ஒரு விடயம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அதாவது அரசு உதவி பெறும் சிறுபான்மை பள்ளிகளில் வந்துட்டு பணிபுரியக்கூடியவர்கள் அவர்கள் வந்து இந்த டெட்டு தேர்ச்சி பெற வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே அவர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டிருந்தாலும் அவர்கள் டெட்டில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது டெட்டில் தேர்ச்சி பெற்று அதில் இருந்தால் தான் அவர் டெட்டில் தேர்ச்சி பெற்றால் தான் அவருக்கு பணி உயர்வு, பதவி உயர்வு, சம்பளம், பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இது எல்லாமே இருக்கும், அந்த பெனிஃபிட் எல்லாமே அடைய முடியும் அப்படிங்கிறது ஒரு எழுதப்படாத விதியாகவே சொல்லலாம். ஸோ இதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனதில் தான், மதுரை ஹைகோர்ட்டுக்கு போன இடத்துல அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2010 தேர்வு, 2010 தான் வந்துட்டு டெட்டுங்கிற ஒன்றே வருது. அதுக்கப்புறம் அதற்கு பிறகு பணி நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு அந்த டெட்டு தேர்வுங்கிறது ஓகே. ஆனால் அதற்கு முன்பே பணி நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு ஏன் டெட்டுங்கிறத காரணம் காட்டி அவர்களுக்கான கிடைக்கக்கூடிய சலுகைகளை ஏன் மறுக்கணும், மறுக்கக்கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்தி ஆர்டர் ஒன்று தமிழக அரசுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ டெட்டில் தேர்ச்சி பெற்றவர்கள் இருக்காங்க இல்லையா? ஏன்னா இப்போ வந்துட்டு போட்டித் தேர்வு மூலமாக டெட்டில் தேர்ச்சி பெற்றவர்கள் போட்டித் தேர்வு வைக்கப்பட்டு அதன் மூலமாக பணி நியமனம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அது பிஆர்டிஏ அண்டு பிடி அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு தேர்வு கூட அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்துச்சு. அடுத்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு வந்து தேர்வு அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அது அப்படியே கிடப்பில் இருக்குது. ஸோ அதுக்கெலாம் என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்போ இந்த டெட்டில் தேர்ச்சி பெற்றவர்களை கொண்டு போட்டித் தேர்வு வைக்கப்பட்டு தான் பணி நியமனம்னு ஒரு ஜீவோ இருக்கு இல்லையா? அந்த ஜீவோவுக்கு முன்னாடி டெட்டு முடித்தவர்கள் இருக்காங்க இல்லையா? அந்த ஜீவோ வருவதற்கு முன்னாடி அந்த காலகட்டத்திலேயே பலருக்கும் பணி நியமனமும் செஞ்சுருக்காங்க இல்லையா? அப்போ அவர்கள் பணி நியமனம் குறிப்பிட்ட பேர் செய்யப்பட்டு குறிப்பிட்ட பேர் பணி நியமனம் செய்யப்படாமல் அவங்க வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க, பணி நியமனம் கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. இல்லை அடுத்தடுத்த டெட்டு தேர்வில் மதிப்பெண்ணை உயர்த்தி தாங்களுக்கான பணி நியமனத்தை உறுதிப்படுத்தலாம்ங்கிற ஒரு நிலைப்பாடிலும் இருந்தாங்க. ஆனால் இந்த போட்டித் தேர்வுன்னு ஒன்று வந்த உடனே இப்போ அவர்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது அப்படிங்கிறத வலியுறுத்தி அவர்களும் பலவிதமான போராட்டங்கள்லாம் அறிவித்து அரசுக்கு கோரிக்கையெல்லாம் வைத்த வண்ணம் இருந்தாங்க. அரசும் வந்துட்டு அதற்கு எந்த அளவிற்கு வந்துட்டு செவிசாய்த்து அதற்கான சொல்யூஷன் கொடுக்க போகிறாங்கன்னு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ மதுரை ஹைகோர்ட்டு கொடுத்த இந்த தீர்ப்பு இதற்கும் பொருந்தும் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வையில் தான் பல கோரிக்கைகள் தமிழக அரசு நோக்கி இருக்குது. ஸோ இதனாலேயே அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? ஏன்னா தேர்தல் நேரம் வேறு, அப்போ இதில் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்து ஆகணும். ஏன்னா பொதுவாக அரசு அதிகாரிகள் எப்போதுமே திமுக அரசை தான் விரும்புவாங்க. ஸோ இந்த முறையும் அதை தக்க வைக்கணும்னா இந்த கோரிக்கைகள், ஏன்னா அவர்கள் ஏற்கனவே வந்துட்டு தமிழக முதலமைச்சர்கள் வந்துட்டு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர்கள் இந்த கோரிக்கையெல்லாம் நாங்கள் வந்தால் நிறைவேற்றுவோம் என்று சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்ப்போடு தான் எல்லோரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து என்ன கள நிலவரம் இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு புரியாத ஒரு புதிராகவே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா PGTRB, so இதற்கான போட்டித் தேர்வு நோட்டிஃபிகேஷன் எப்போது வரும்? இந்த கேள்விக்கு கூடிய விரைவில் வர இருக்குது. ஏன்னா நியூஸ் சிலபஸ்லாம் வெளியிட்டுட்டாங்க, எல்லாருமே இப்போ அதை வச்சு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ ஆல் the best, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வர இருக்குது, அது எப்போ அப்படிங்கிற இந்த கேள்விக்கு கூடிய விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு மார்ச் ஏப்ரலுக்குள்ளே நம்ம வந்துட்டு அதை எதிர்நோக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு பார்வையாக இருக்குது. அதற்கு தயாராகக்கூடிய உறவுகள் தொடர்ந்து உங்களை தயார்படுத்திக்கங்க. பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் காலம்தான் கடந்து போவதே தவிர உங்களுக்கு வேறு எந்த ஒரு குழப்பமும் உங்களுக்கு இல்லை. அடுத்து arts and science college, so assistant professors, இவர்களுக்கான போட்டித் தேர்வு இருக்கா? இதற்கு ஒரு புதிய நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டு அது அப்படியே கிடப்பில் இருக்குது, இது வெயிட்டேஜ் என்ன, இது எல்லாமே ஒரு எந்த ஒரு தெளிவுமே இல்லாமல் இன்றைக்கி போய்கிட்டு இருக்குது. அதற்கான ஒரு அறிவிப்பு வரும். அடுத்து சிறப்பு தேர்வு அது எப்போ தான் வரும்? ஏற்கனவே நடத்தப்பட்டது 2012 நினைக்கிறேன் நடத்தப்பட்டது. அதுக்கப்புறம் சிறப்பு தேர்வுக்கான எந்த ஒரு அறிவிப்புமே இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு நிலைப்பாடு. இப்படி ஒவ்வொன்றும் வந்துட்டு கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி பல பள்ளிகளில் வந்துட்டு பற்றாக்குறை இருக்குது, ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது. அந்த ஆசிரியர் பற்றாக்குறையை அவர்கள் சர்ப்ளஸ் ஆசிரியர், டெம்பரரி டீச்சர்ஸை இது கொண்டு ஈடு செய்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு நிரந்தர பணி ஆசிரியர் அப்படிங்கிற போது தான் மாணவர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அது தமிழக அரசு வந்துட்டு அதில் முழு கவனம் செலுத்தி உடனடியாக ஆசிரியர் நியமனத்திற்கான ஒரு அறிவிப்பினை அடுத்தடுத்து வெளியிட வேண்டும் அப்படிங்கிறதான். ஏன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சியெல்லாம் வந்துட்டு ஓரளவிற்கு ஒரு வேகம் காட்டுவது போல் இருக்குது. பல இதுகள் வந்துட்டு இன்னும் வந்துட்டு சொல்யூஷன் இல்லாமல் இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் தொய்வு நிலை இருக்குது அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாகவே இருக்குது. அதை சரி செய்து மிக விரைவில் எந்த முடிவை எடுத்தாலும் அதை தெளிவாக அடுத்து அது யாருக்கும் பாதிப்பு இல்லாத அளவுக்கு ஒரு முடிவை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய கோரிக்கையும். பொறுத்திருப்போம். அதே நேரத்தில் படிக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் முயற்சிக்கான வெற்றி கிடைக்கும். நடக்க வேண்டிய இடத்துல எது நடக்கணுமோ அது சரியாக நடக்கும். ஆனால் நடக்கும்போது நாம் அதற்கு எலிஜிபிளாக இருக்கணும். ஸோ அதற்காக உங்களை நீங்கள் தயார்படுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பினை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.